வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வெற்றிலையில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. வெற்றிலை அப்படின்னு சொன்னாலே வெற்றியை தரக்கூடியது. இப்போது நம்ம வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் இல்லை, எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் எங்களுக்கு தோல்வியே வருது, தடைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெற்றிலை வாங்கிட்டு வந்து அதை சுத்தப்படுத்திட்டு நல்லா தொடச்சிருங்க. தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு அதை உங்களுடைய வீட்டினுடைய நிலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த நிலைவாசலில் மாலையாக கட்டி அதை ஒரு தோரணம் போல் தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டுட்டிங்க அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு மூணு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் அது வாடிடும். வாடின இலையை வச்சுருக்கக்கூடாது, உடனே எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. மறுபடியும் புது வெத்தலை வாங்கிட்டு வந்து மறுபடியும் அதே போல் செய்துட்டு வாங்க. தொடர்ந்து இந்த வெற்றிலை மாலை, இந்த வெற்றிலை தோரணம் வந்து தொடர்ந்து உங்களுடைய வீட்டினுடைய நிலைவாசலில் இருக்க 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 உங்களுடைய எதிர்மறை ஆற்றல் எல்லாம் விலகி நேர்மறை ஆற்றல் வீட்டில் பல மடங்காக உயரும். அதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். உங்களுடைய செயல்கள் அத்தனையும் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.